فالله عز وجل يأمرنا على لسان نبيه صلى الله عليه وسلم: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا.
அடுத்த கேள்வி உஸ்தாத், ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அத்-தமீமி அன்-நஜ்தி ரஹிமஹுல்லா அவர்கள் வருவதற்கு முன்பதாக அரபு தீபகற்பம் எப்படி இருந்தது, அன்றைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் எந்த நிலையில் இருந்தார்கள், அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க சார்.
இமாமருடைய வருகைக்கு முன்னர் அரபுலகத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இணை வைப்பு சார்ந்த அனாச்சாரங்கள் கொடிகட்டி பறந்தன. எந்த அளவிற்கு என்று சொன்னால், செருப்பை புனிதப்படுத்துகின்ற மக்கள், அதே போன்று சில இடங்களை புனிதப்படுத்துகின்ற மக்கள், வெறும் மரத்தை வைத்துக் கொண்டு அந்த மரத்தை வழிபடுகின்ற மக்கள், அந்த மரத்திடத்திலே சென்று நாம் பரக்கத் தேடலாம், அதற்கு புனிதம் இருந்து கொண்டிருக்கிறது, அந்த மரத்தை தவாஃப் செய்யலாம், அதற்கு நம்முடைய வணக்கங்களை செய்யலாம் என்கிற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்திலே தான் இவர் வாழுகிறார்கள். இமாம் அவர்களை பொறுத்தவரையில் இவருடைய தந்தையார் மிகப்பெரிய ஒரு அறிஞர், அன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்த ஒரு பெரிய ஃபக்கீஹாக இருந்தவர். அவருடைய பாட்டனாரும் அதுபோன்று மார்க்க மேதையாக திகழ்ந்தவர். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவருடைய சொந்த ஊரான உயேனா, அதாவது நஜித் என்கிற பகுதியில் இருந்து கொண்டிருக்கிற உயேனா என்கிற அந்த பிரதேசத்துடைய முஃப்தியாக இருந்தவர் தான் அவருடைய தந்தை. அப்போ பாரம்பரியமாகவே அவருடைய குடும்பத்தினர்கள் அனைவருமே அறிஞர்களாக இருந்தவர்கள். தந்தையிடமிருந்து மார்க்கத்தை கற்ற இமாம் அவர்கள் மேலதிகமான கல்வியை தேடி அன்றைய காலத்தில் இருந்த பல்வேறு அறிஞர்கள், மதீனாவில் இருக்கக்கூடிய, மக்காவில் இருக்கக்கூடிய, அதே போன்று ஈராக்கில் இருக்கக்கூடிய, இப்படி பல பிரதேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருந்த பெரும் பெரும் அறிஞரிடத்திலே கல்வி கற்பதற்காக வேண்டி பயணம் மேற்கொண்டு அவரிடத்திலே கல்வி கற்றதற்கு பிறகு அவர்களுக்கு ஏற்பட்ட தெளிவின் காரணமாக இந்த சத்தியத்தை மக்களுக்கு மத்தியில் நாம் உரக்கச் சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி பிரச்சார களத்திற்கு வந்தார்கள். அதில் ஆரம்பத்தில் தன்னுடைய தந்தை அவர்களிடத்தில் அந்த பிரச்சாரம் சொல்லி இருக்கிறார்கள். சில விஷயங்கள் அவர்கள் மறுத்தாலும் கூட பிற்காலத்தில் நினைத்திருக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். சரிதான், ஆனாலும் கூட மக்களுடைய சூழ்நிலை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் இல்லை என்பதனால தான் என்ன செஞ்சாங்க, இந்த பிரச்சாரத்திற்கு ஆரம்பத்தில் பல்வேறு விதமான முட்டுக்கட்டைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் வரலாற்று உண்மை.